ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எலாஸ்டிக் பாருங்கள், பேண்ட்டோட எலாஸ்டிக்கு ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு. இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இங்கே எங்கே வேணுமோ அதுக்கு ரெண்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கினது ஒன் எயிட்டி ருபீஸு. அதுக்கு வந்து இங்கே பட்டன் பாக்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு ஷேப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் ஷேப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் ஷேப் இருக்குது. ஸோ கீழே டைமண்ட் ஷேப்பில் இருக்கிறதுல தான் நீங்கள் வைக் நீங்கள் ஸோ இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா அந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கிறத தான் வைக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், இது வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பட்டனை வைக்க போகிறோம். ஸோ இந்த பட்டனை வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே அப்சைட் டவுன் திருப்பினீங்கன்னா ஸோ நீங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை ப்ரெஸ் பண்ண போகிறோம். அங்கே எங்கே வேணுமோ இது பாருங்கள், ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். ஸோ அதே மாதிரி இந்த சைடுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், அதே மாதிரி இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா அமேசானில், ஃப்ளிப்கார்ட்லாம் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வேணும்னா வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங்.